ஓம் சாந்தி. எல்லோரும் நலமாக இருக்கீங்களா? ஸோ இன்றைக்கி வந்து ஜான் ஜெபராஜ் அவர்கள் மேலே போக்சோ வழக்கு அப்படின்ற செய்தி கேட்டு அதிர்ச்சி அடையாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. கிறிஸ்தவர்கள் மட்டுமல்ல, எல்லா மதத்தினருக்குமே வந்து அவருடைய பாடல்கள் பிடிக்கும். அது வந்து ஒரு பெரிய ஆசீர்வாதம் தான் சொல்லணும். ஏன்னா ஜென்ரலாக வந்து அந்தந்த மதத்தினருக்கு அந்தந்த மதத்து பாடல் தான் பிடிக்கும். ஆனால் இவருடைய பாடல் வந்து அது என்ன வசீகரம்னு தெரியல, எல்லா மதத்தினருக்குமே பிடிச்சிருக்குது. ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ அவர் இரண்டு மைனர் பெண் குழந்தைங்க கிட்ட தப்பாக நடந்துட்டார் அப்படின்னு போக்சோ போடப்பட்டிருக்கு. ஸோ அது வந்து ஒரு வருடத்திற்கு முன்பே நடந்ததாக சொல்கிறாங்க. ஆனால் ஒன்று, அவருக்கு வந்து நிறைய எதிரிகள் இருக்கிறாங்கன்றது யூடியூப்லேயே நம்மளால் பார்க்க முடியுது. நிறைய பேர் வந்து அவருக்கு எதிராக வீடியோ போட்டுட்டு இருந்திருக்கிறாங்க. கடந்த சில மாதங்களாகவே பார்த்திங்கன்னா அவரை பற்றி ரொம்ப நிறைய பெண்களோட தொடர்பு படுத்தி இந்த மாதிரி எல்லாம் வந்து நியூஸ் வந்தது. அதே நேரத்தில் அவர் மனைவியை விட்டும் பிரிந்திருக்கிறார், டைவர்ஸ் பண்ணியிருக்கார், அதுக்கு காரணம் ஒரு பெண் தான், இப்படியெல்லாம் போட்டிருந்தாங்க. அதுக்கு சில வீடியோக்கள் கூட வந்தது. ஆனால் அதை அவருமே டைவர்ஸ் பண்ணியிருக்கிறான் அப்படிங்கிறத ஒரு ஆடியோ கூட போட்டிருந்தார். இதில் அவர் மெயினாக அவர் போட்டிருந்த ஆடியோ படி பார்த்திங்கன்னா, அவர் கூடவே இருந்த ஒரு அசோசியேட் வந்து அவருக்கு விரோதமாக அந்த சபையை அபகரிக்கிறதுக்காக நிறைய பேரை ஏவி விட்டு நிறைய அவரை பற்றி தவறான செய்தியை கொடுத்து வீடியோவை கொடுத்து அவருக்கு எதிராக செயல்படுறாங்க. அதனால் மன உளைச்சலில் எனக்கு பலமுறை தற்கொலை பண்ணக்கூடிய எண்ணம் கூட வந்தது அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ இதை பற்றி, இந்த மாதிரி விஷயத்தை பற்றிலாம் நம்ம ஜென்ரல் சேனலில் வந்து நம்ம கவர் பண்ணியிருக்கிறோம். இதில் நம்ம என்ன கவர் பண்ண போகிறோம் அப்படின்னா, பைபிளில் சொன்ன சில விஷயங்கள், குறிப்பாக வந்து இந்த அவர் டைவர்ஸ் பண்ணதை வந்து வேறு யாரோ ஒரு பிரபலமான ஊழியர் வந்து விமர்சனம் பண்ணியிருந்தார். அதுக்கு இவரும் ஏதோ பதிலடியும் கொடுத்திருந்தார். இந்த டைவர்ஸ் எல்லா மதத்துலேயுமே நடக்குது. இன்றைய காலகட்டத்தில் வந்து அது தவிர்க்க முடியாததுன்னு கூட சொல்ல முடியும். ஏன்னா பல காரணங்களுக்காக டைவர்ஸ் நடக்குது. டைவர்ஸுன்ற ஒரு ஆப்ஷன் இல்லாத காரணத்தினால தற்கொலை பண்ண சகோதரிகளும் இருக்கிறாங்க. நிறைய விஷயங்கள். ஏன்னா நமக்கு வாழ்க்கை நல்லா இருக்கிறனால எல்லோருக்கும் அப்படி தான் இருப்பாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனாலும் பைபிளில் வந்து ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்கும், அதை நம்ம சாதாரணமாகவும் நினச்சிட முடியாது. அது என்ன அப்படின்னா, டைவர்ஸ் பற்றி என்ன சொல்லப்பட்டிருக்கோன்னா, விபச்சாரத்தை தவிர வேறு எந்த காரணத்திற்காகவும் உன் மனைவியை நீ தள்ளி வைக்கக்கூடாது, அதாவது டைவர்ஸ் பண்ணக்கூடாது. அதாவது அந்த மனைவி வந்து வேறு ஒருவனோடு கள்ள தொடர்பு இருந்தாலே தவிர வேறு எந்த காரணத்துக்காகவும் நீ வந்து டைவர்ஸ் பண்ணக்கூடாது. அதில் சொல்லப்பட்ட காரணம் என்னென்னா, அப்படி நீ பண்ணனா அந்த பெண்ணை நீ விபச்சாரத்துக்கு தள்ளியவனாக மாறிவிடுவாய் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கும். ஏன்னா ஜென்ரலாகவே பெண்கள் வந்து ஆண்களை விட மனரீதியாக ரொம்ப பலகீனமானவர்கள், பற்று அதிகமாக கொண்டவர்கள். ஸோ அப்போ இந்த மாதிரி டைவர்ஸ் வரும் பொழுது, ஏன்னா அதில் சொன்ன அந்த வார்த்தை இருக்குது பார்த்தீங்களா, விபச்சாரத்தை தவிர்த்து அந்த காரணத்திற்காகவும் டைவர்ஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா விபச்சாரம்னு போகும்பொழுது, அதாவது வேறு ஒரு ஆணோட தொடர்பில் இருக்கிறாங்க அப்படின்னும்பொழுது அதுவுமே அதிர்ச்சி கொடுக்கும் தான். பட்டு அட்லீஸ்ட் அப்படி டைவர்ஸ் பண்ணிவிட்டு அவங்க வேற ஒருத்தர் கூட வாழ்க்கை கூட கண்டினியூ பண்ண வாய்ப்பு இருக்குது. ஆனால் குறிப்பாக இந்தியா போன்ற இடங்களில் வந்து ஒருவனுக்கு ஒருத்தி இப்படியே இவங்க தான் நம்ம வாழ்க்கையை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு திடீர்னு ஒரு டைவர்ஸ் வருதுன்னும்போது அவங்கள வந்து மன ரீதியாக பயங்கரமாக பாதிச்சிடும். ஜென்ரலாக இதில் எக்ஸப்ஷனும் இருக்கிறாங்க. ஏன்னா ஆண்களை டார்ச்சர் பண்ணுற பெண்களும் இன்றைக்கி நிறைய பேர் இருக்கிறத தினமும் நம்ம நியூஸில் பார்க்க முடியுது. இப்போ வந்து ஜான் ஜெபராஜ் அவர்களுக்கு வந்து நிறைய பிரச்சனைகளை, அதாவது இந்த போக்சோவை விட்டுட்டு கூட நிறைய பிரச்சனைகளை அவர் சந்திச்சிட்டு இருக்கிறார். அவருக்கும் அவர் மனைவிக்கும் ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்னு தெரியுது, என்னன்னு தெரியல. அது எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் மனைவியை விட்டு அவர் பிரிந்து வந்த பிறகு அவர் எதிர்கொள்ளும் பிரச்சனைக்கு கம்பேர் பண்ணும்போது அது கண்டிப்பாக பெரிய பிரச்சனையாக இருந்திருக்காது. ஸோ அதை புரிஞ்சுக்கணும் நம்ம, இல்லையா? ஏன்னா நம்மளுடைய கர்ம கணக்கு வந்து தீர்க்கப்படுது. யார் மூலமாக தீர்க்கப்படும்? நம்ம கூட இருக்கிறவங்க மூலமாக தான். மனைவி, அப்பா அம்மா, குழந்தை. ஸோ இதில் மனைவியை மட்டும் விட்டுட்டு போயிட முடியும். குழந்தையை விட்டுட்டு அது கூட பிரிஞ்சு இது மாதிரி கணவன் மனைவி பிரியும் போது குழந்தையும் பிரியும். ஆனால் அப்பா அம்மாவாக இருந்தால், அல்லது நீங்கள் பெண்ணாக இருந்து உங்களுடைய குழந்தையாக இருந்தால், ஏன்னா பெரும்பாலும் தாயுடைய கஸ்டடியில் தான் குழந்தை இருக்கும் இல்லையா? ஸோ அவங்க மூலமாக உங்களுக்கு பிரச்சனை வந்தால், இப்போ ஊனமாகவே குழந்தை பிறக்குது, என்ன பண்ண முடியும்? சைக்கோவாக அப்பாவோ அம்மாவோ இருக்கிறாங்க, என்ன பண்ண முடியும்? நாம் அனுபவிச்சு தானே ஆகணும். ஏன்னா அப்படி ஒரு நிர்பந்தத்திற்கு தள்ளப்படுவோம் நாம் இந்த மாதிரி ஒரு மனைவி மூலமாக, குறிப்பாக மனைவி மூலம். ஏன்னா கணவன்னும் போது அது கொஞ்சம் சைக்கோவாக அடிக்கிறது அப்படின்னு இருக்கும் பொழுது அவங்க அங்கேயே இருந்து பொறுத்துக்கணும்னு நம்ம சொல்ல முடியாது. பட் ஜென்ரலாக மனைவி வந்து அந்த மாதிரி, ஆனால் இப்போ அடிக்கிறதையும் பார்க்குறோம், பட் பெரும்பாலும் அப்படி இருக்காது இல்லையா? அப்படி இருக்கும் பொழுது அந்த கத்துறது, கொஞ்சம் அந்த பொசசிவ் காரணமாக சில விஷயங்கள் பண்ணுறது, அதை வந்து பொறுத்துக்கிறது வந்து கண்டிப்பாக முடியும். ஏன்னா அதை காரணங்காட்டி அவங்கள தள்ளி வச்சிங்கன்னா அதற்கு அப்புறம் வரக்கூடிய பிரச்சனைகள் கண்டிப்பாக அதிகமாக இருக்கும். ஏன்னா இது கர்மத்தின் விதி. நமக்கு ஒரு துக்கம் வருது அப்படின்னா அதை நாம் அப்படியே ஏற்றுக்கிட்டோன்னா ஏற்றுக்கணும். அப்படி ஏற்றுக்கலன்னும் பொழுது இதை விட பல மடங்காக நமக்கு வரும். அதுலேருந்து உங்களால் தப்பிக்கவே முடியாது. ஸோ ஒரு விதத்தில் இயேசு கிறிஸ்து வந்து சிலுவையில் அறையப்படும் பொழுது அந்த அவருடைய விழா எலும்பை குத்துறாங்க இல்லையா, அந்த நேரத்தில் அவரால் என்ன பண்ண முடியும்? பிதாவே என்னை மன்னியும்னு சொல்கிறார். ஓகே, அது அன்பு கருணை அப்படின்னு நம்ம சொன்னாலும் கூட அவரால் என்ன பண்ண முடியும் அந்த இடத்துல? வேறு எதுவும் பண்ண முடியாது. எதிர்க்க முடியுமா? எதுவுமே முடியாது. ஸோ அது ஒரு விதத்தில் ஒரு எச்சரிக்கை. ஏன்னா பைபிளில் வர ஒரு ஒரு கதையிலும் 1000 உள்ளர்த்தங்கள் இருக்கும். ஒரே கதைக்கு பல அர்த்தங்கள் வரும், பல மெசேஜ் அதில் ஒளிஞ்சிருக்கும். ஸோ அதில் இப்படியும் ஒரு மெசேஜ் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு ராமாயணத்தில் பார்த்திங்கன்னா, ராமருடைய சொத்தை அபகரிக்கிறாங்க அவங்களுடைய சித்தி, தன்னுடைய மகனுக்கு தான் அந்த ராஜ பதவி வேணும்ட்டு. அப்போ அவர் சிரித்த முகத்தோட நான் ஆண்டா என்ன, என் தம்பி ஆண்டா என்னன்ட்டு போகிறார். இப்போ அவரால் எதிர்க்க முடியும். ஏன்னா அவங்க அப்பாவுக்கு பிரியமானவர் ராமர் தான், சகோதரர்களுக்கும் பிரியமானவர் ராமர் தான், மக்களுக்கும் பிரியமானவர் ராமர் தான். அவர் வலிமையிலும் உயர்ந்தவர் தான். அவர் நினைத்தால் ஈஸியாக எதிர்க்க முடியும். விட்டுட்டு போகிறார். அதுதான் கடவுள் வைக்கிற சோதனையில் ஜெயிக்கிறது. ஒருவேளை அவர் எதிர்த்திருந்தால் இன்னும் வேறு பிரச்சனைகள் கூட வந்திருக்கலாம்.
ஆனால் எல்லாரும் அவருக்கு எதிராக ஆன பிறகு இப்படி பண்ணும் பொழுது அவரால் என்ன பண்ண முடியும்? இப்போதைக்கு அவருக்கு எல்லாரும் சாதகமாக இருந்தாலும் சரி, இது கர்மத்தை விதின்னு புரிஞ்சுக்கிட்டு அவர் போகிறார். அப்படி இல்லை, சிலுவையில் போட்ட மாதிரி ராமரையும் அப்படி பிடிச்சிட்டு நீ இந்த இடத்த விட்டு போயே ஆகணும் போது அவரால் எதிர்க்க முடியாது. அந்த சூழ்நிலைக்கு அடுத்தது தள்ளப்படும். ஸோ இந்த ரகசியத்தையும் நம்ம புரிஞ்சுக்கணும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த குடும்ப பிரச்சனை இல்லாத வீடு அப்படின்னு ஒன்று இந்த கலியுகத்தில் பார்க்கவே முடியாது. குறிப்பாக இந்த காலகட்டத்தில் ஏதோ ஒரு பிரச்சனை கண்டிப்பாக இருக்கவே செய்யும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா மனைவி பிடிக்கலன்னு இன்னொரு பெண்ணை திருமணம் பண்ணுவாங்க. அதுக்கு முதல் மனைவியே தேவலான்னு அவங்களுக்கு தோணும். ஆனால் மனித புத்தி அதை உணர்றது கிடையாது. அவளையும் டைவர்ஸ் பண்ணிவிட்டு இன்னொரு பெண் அல்லது கள்ள தொடர்பு இப்படி. ஸோ மீண்டும் மீண்டும் அவர்களுக்கு அவங்களே பிரச்சனைகளை அதிகப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த கணவன் மனைவி ஒரே மாதிரி சிந்திக்கிறது வந்து நடக்க வாய்ப்பே கிடையாதுன்னு சொல்லலாம். நீங்கள் என்ன தான் புத்தியை யோசித்து வாழ்க்கை துணையை செலக்ட் பண்ணாலும் திருமணத்திற்கு பிறகு அந்த டிஃபரன்சஸ் கண்டிப்பாக வரும். ஆனால் அதில் ஒரு நன்மை இருக்கும். என்ன தெரியுமா? உங்களுடைய வாழ்க்கை துணை உங்ககிட்ட எதில் திருப்தி அடையிலையோ, ஏதோ ஒரு குணம் இல்லையா, அதை மட்டும் நீங்கள் திருப்திப்படுத்திட்டீங்கன்னு வச்சுக்கலாம். அந்த திருப்திப்படுத்தாமல் இருக்கிறது தான் உங்களுடைய பலகீனம். உங்களுடைய ஏதோ ஒரு வார்த்தை அவங்கள காயப்படுத்துது, அதை நீங்கள் சாதாரணமாக சொல்கிறதா இருக்கலாம். ஆனால் அது அவங்கள ரொம்ப டார்ச்சர் பண்ணுது அப்படின்னா அப்படி பேசுகிறத நீங்கள் நிறுத்தணும் அப்படிங்கிறது தான் தெய்வ சித்தம். அப்படி இல்லைனாலும் யார் மூலயமாவது அது நிறுத்தப்படும். மனைவி மூலமாகவே நிறுத்தப்பட்டால் பிரச்சனை கிடையாது இல்லையா? ஸோ இந்த ஒரு செய்தி சொல்லணும்னு தோணுச்சு. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இன்னொரு சகோதரர், அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில, அவருடைய சேனலில் நான் தான் வந்து ஜான் ஜெபராஜுக்கு எதிராக இந்த கேஸ் கொடுத்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. அது உண்மையாகவும் இருக்கலாம், அல்லது ஏற்கனவே வேறு யாராவது கூட கொடுத்துருக்கலாம். அதுக்கு அவர் காரணமாக சொல்கிறது என்ன அப்படின்னா, ஜான் ஜெபராஜ் அவர்கள் வந்து ஏதோ ஒரு ஃபங்க்ஷனில் என்னை ஒரு யூடியூபர் என்னை பற்றியே பேசிகிட்டு இருக்காரு, அவருடைய பேரை கூட சொல்கிறதுக்கு சொல்ல விரும்பலையோ ஏதோ சொல்ல ஒர்த்திலையோ ஏதோ ஒன்று சொல்லியிருக்கார் போல இருக்குது. இது இவரை பயங்கரமாக மன உளைச்சல், என்னடா நம்ம பேரை சொல்லக்கூடாத அளவுக்கு நான் மோசமானவனா அப்படின்ட்டு அவர் ஆக்சுவலாக எப்பயுமே இந்த மாதிரி பாதிரியார்கள் செய்கிற குற்றத்தை எல்லாம் விமர்சனம் பண்ணுறது தான் அவருடைய சேனல்லே பண்ணுவார் எப்போவுமே. ஆனால் அதை வந்து விட்டுட்டு இருக்கிறார்.
அவருடைய மகனுக்கும் வேறு காலேஜில் படிக்கிற இன்னொரு பாதிரியாருடைய மகனுக்கும் ஏதோ ஃபைட் வந்துச்சு போல இருக்கு. சரி இது நல்லா இல்லைன்ட்டு எல்லா வீடியோவும் டெலீட் பண்ணிட்டாராம். அவர் சமீபமாக அவரே சொன்னது அது. அப்போ இந்த மாதிரி ஜான் ஜெபராஜ் வந்து தன்னை பற்றி இப்படி சொன்னதை கேட்ட உடனே டென்ஷன் ஆகி மீண்டும் அந்த பழைய குணம் வந்து பழிவாங்குற குணம் வந்து அவரை பற்றி ரிசர்ச் பண்ணி நிறைய வீடியோ போட்டிருக்கார். இந்த பெண்ணோட தொடர்பு, அந்த பெண்ணோட தொடர்பு, இப்படியெல்லாம். ஸோ அப்படி போகும்போது தான் ஒரு டைம் இந்த போக்சோவில் இருந்த அந்த ரெண்டு குழந்தைகளை பற்றி அவர் கேள்விப்படும் பொழுது அதை அவர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறார் சைல்டு வெல்ஃபேருக்கும் கலெக்டர் ஆஃபீஸ்க்கும். ஃபஸ்ட்டு அவர் சும்மா ஓரலாக சொன்னார், அது பொய்யா கூட இருக்கலாம் அப்படின்னு நம்ம நினச்சிருப்போம். பார்த்தா அதை ரெக்கார்டிங்கே காட்டுறார். அது ஷாக்காக தான் எல்லாருக்கும் இருந்திருக்கும். இதில் என்ன ஒரு ஆச்சரியம்னா, அவர் வந்து ஒரு யூடியூபர் என்னை பற்றி தப்பாக பேசுகிறார் அப்படின்னு சொல்கிறார். உண்மையிலே சில மாதங்களாக ஜான் ஜெபராஜை பற்றி நிறைய சேனல்களை தப்பாக தான் பேசுகிறாங்க. ஸோ அப்போ எப்படி இவர் வந்து நம்மளைத்தான் சொல்கிறார் அப்படின்னு நினைத்தார் அப்படிங்கிறது தெரியல இல்லையா? அவருடைய மனசில் வேறு யாரோ கூட இருந்திருக்கலாம். அந்த ஒரு வார்த்தை அதை தான் நான் மெயினாக சொல்ல வந்தேன் இல்லையா? ஒரு மேடையில் எதையோ பேசும் பொழுது அவர் வந்து மற்றவர்கள் பேரை சொல்லிக்கூட அவர் பேசினார்னு நினைக்கிறேன். மற்ற போதகர்களை அவங்க யாரும் இவருக்கு எதிராக செயல்படல. யார் பேரை கூட நான் சொல்ல விரும்பலை அப்படின்னு சொன்னாரோ அவர் யாரை சொன்னார்னு கூட தெரியாது. ஒருத்தர் நம்மளைத்தான் சொல்கிறார் அப்படின்னு முடிவு பண்ணிவிட்டு அவருக்கு எதிராகத்தான் செயல்பட ஆரம்பிக்கும்போது இந்த மாதிரி பிரச்சனை வரும்போது இந்த கேஸ் கொடுத்ததாக அவர் சொல்கிறார். ஆனால் இதுக்கு முன்னாடி நான் பழி வாங்கணும்னு நினைத்தாலும் இது அப்படி கிடையாது. இது வந்து ஏன்னா ஒருத்தர் ஜெயிலே போடுறாங்கன்னும் போது அது கண்டிப்பாக யாருக்காக இருந்தாலும் ஒரு குற்ற மனப்பான்மை வரும். ஸோ அதனால் அவர் என்ன சொல்கிறாருன்னா, எனக்கும் ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்க வேண்டியது, அது அபார்ஷன் ஆயிடுச்சு. ஸோ அதனால் ஊரில் இருக்கிற எல்லா பெண் குழந்தையும் நான் என்னுடைய பெண் குழந்தையாக தான் நினைக்கிறேன், அதனால தான் நான் இதை கொடுத்தனே தவிர பழி வாங்குகிற குணம் கிடையாது அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும் அப்படின்னு தமிழில் சொல்லுவாங்க. பைபிள்லே ஒன்று இருக்கும். என்ன அப்படின்னா, அதிகமாக பேசுபவன் அவசியம் பாவம் இழைக்கிறான். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச வசனம், அது மிகப்பெரிய உண்மை. ஏன்னா நம்ம வாழ்க்கையில் வர பல பிரச்சனைகளுக்கு காரணம் ஒன்று நம்ம வாயாக இருக்கும், அல்லது மற்றவருடைய வாயாக இருக்கும். தேவையில்லாத வீண் விஷயம் பேசுறது, சம்மந்தமே இல்லாத ஏதோ ஒன்று பேசுறது, அது காயப்படுத்தும். சில சமயம் உங்களுடைய சொத்து உட்பட அனைத்தையும் இழக்கிறது கூட காரணமாக மாறிடும்.
ஸோ அதைத்தான் பிரம்மகுமாரிகளில் வந்து கடவுள் என்ன சொல்வார்னா, உள்ளடக்கும் சக்தி வேணும் அப்படின்னு சொல்லுவார். ஆக்சுவலாக இந்து மதத்தில் அம்மனுடைய பல அவதாரத்தில் ஒரு அவதாரம் பார்த்திங்கன்னா அசுரனுடைய நாக்கை கத்தியால் அறுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து வெளியில் இருக்கிற அசுரனில் நமக்குள்ளே இருக்கக்கூடிய அசுர குணம் தான் அதிகமாக பேசுகிறது. அதிகம் பேசுனா கண்டிப்பாக அதில் ஏதோ நீங்கள் சும்மா பேசினாலே அது மற்றவர்களுடைய டைமை வீணாக்குறது தானே, உங்கள் டைமையும் சேர்த்து தான். ஸோ அதுவே ஒரு பாவம் தான். அது இல்லாமல் மற்றவர்களை அதை பாதிக்குது அப்படின்னும் பொழுது அதுவும் பாவம்தான். அது ஒரு டைம் இல்லைனாலும் ஒரு டைம் நமக்கே ஆப்பாக அமையும், தண்டனை கொடுக்கும். ஸோ அது ஒரு காரணமாக இருக்கலாம். ஏன்னா ஜான் ஜெபராஜ் அவர்கள் வந்து கடந்த காலத்தில் அவரை மற்றவர்களை விமர்சனம் பண்ணாங்க. ஸோ அதை தாங்கிக்க முடியாமல் இவரும் திருப்பி மற்றவர்களை விமர்சனம் பண்ணார். ஸோ அது அது அந்த குணம் இல்லையா, அங்கே அவர் அந்த குணத்தை வளர விட்டதனுடைய விளைவு ஒரு டைமுக்கு அப்புறம் அவர் பேசுனதே அவருக்கு எதிராகவும் திரும்பி இருக்குது. அப்போ பாருங்களேன், ஏற்கனவே ஒரு பாலியல் சீண்டல் இருக்குது, ஒரு குற்றம் இருக்குது அப்படின்னும் பொழுது அது நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். நமக்கு வந்து ஒரு பிரச்சனை வருதுனால நம்ம எல்லாருமே முன் ஜென்மங்களில் நிறைய பாவம் பண்ணியிருப்போம், இப்போவுமே கடந்த காலத்தில் பண்ணியிருப்போம். ஸோ அதுக்கு ஒரு சின்ன பிரச்சனை வருதுனாலே அடுத்து நிறைய பிரச்சனைகள் காத்துக்கிட்டு இருக்குன்னு புரிஞ்சுக்கணும். இந்த பிரச்சனையை நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்கன்றதை பொறுத்து தான் இன்னும் பிரச்சனை உங்களை தேடி வரப்போகுதா அல்லது அப்படியே நிற்க போகுதா அப்படின்ட்டு. ஸோ அதை தான் நம்ம முதல்ல சொல்கிறது, அந்த தண்டனையை ஏற்றுக்கிட்டு அமைதியாக விட்டுறது தான் மற்ற பாவங்களுக்கான தண்டனையிலேருந்து நீங்கள் தப்பிக்கிறதுக்கான வழி. ஸோ அதுக்கு எதிர்த்து நாம் ரியாக்ஷன் பண்ணும்போது அது நமக்கு எதிராக வந்துடும். ஸோ இதுவும் எனக்கு தோணுச்சு. இது வந்து இயற்கையின் நீதி. நீங்கள் எங்கே பார்த்தாலும் இது நடக்கும். நம்ம கூட சொல்லுவோம், நமக்கு ஒரு சொத்து அபகரிப்பே வருதுன்னா காரணம் இல்லாமல் ஒருத்தனுக்கு நம்ம சொத்து மேலே கண்ணு வந்திருக்காது. ஏன்னா இவருக்கு கூட அந்த சர்ச்சை அபகரிக்கிற ஒரு கூட்டத்தினால தான் பிரச்சனை வந்ததுன்னு சொல்கிறாரு, உண்மையாகவும் இருக்கலாம். ஸோ அப்படி ஒருத்தருக்கு தோணுது, அல்லது அப்படி தோன்றவங்க நம்ம தொடர்பில் வராங்க, அல்லது நம்ம தொடர்பில் வந்த பிறகு திடீர்னு அவருக்கு அப்படி தோணுது அப்படின்னாலே முன்ஜென்மத்தில் செய்த பாவத்திற்கான தண்டனை அது. முன்ஜென்மம் அல்லது கடந்த காலத்தில் ஏதோ ஒரு பாவமாக இருக்கலாம். ஆனால் அந்த நேரம் நீங்கள் விட்டுட்டு அமைதியாக போயிட்டீங்கன்னா அப்போ இதுக்கு முன்னாடி செய்த பாவத்திற்கெல்லாம் பிராயச்சித்தம் இது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அதை எதிர்க்கிறோம் அப்படின்னா சுத்தமாக அனைத்து இழக்கிற மாதிரி ஆகிடும். ஸோ இவ்வளவு மெசேஜ் வந்து இந்த சம்பவத்தை பார்க்கும்போது எனக்கு தோணுச்சு. ஸோ பைபிளே இந்த எச்சரிக்கைகள்லாம் இருக்குது.
நீங்கள் பார்த்தீங்கன்னா பாருங்கள், யோசேப்பு கூட பிறந்தவர்களாலே அவருக்கு பிரச்சனை, கொலை பண்ணுற அளவுக்கு போகிறாங்க. அதுக்கப்புறம் அவரை வந்து அடிமையாக வித்துடுறாங்க. அங்கே ஒரு எஜமானன்கிட்ட இவர் வேலை செய்கிறாரு. இவருடைய நேர்மை, திறமை, கடவுள் இவர் கூட இருக்கிற அந்த கைராசி, இதெல்லாம் பார்த்து அவர் வந்து அந்த ஒரு கணக்கு பிள்ளை ஸ்தானம், அதாவது அவங்களுக்கு தான் அந்த சொத்தை நிர்வகிக்கிற எல்லா உரிமையும் இருக்கும், அப்படி வச்சிருக்கிறார். அப்போ அவருடைய மனைவியே இவர்கிட்ட தப்பாக நடந்துக்கு வர்றார். யோசேப்பு அழகாக இருக்கிறார், அதனால் அந்த எஜமானுடைய மனைவியும் அழகாக தான் இருப்பாங்க. ஆனால் இவர் எஜமானனுக்கு தான் துரோகம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்கிறார். இன்னொரு தடவை அவன் மேலே வரும்போது டக்குன்னு சட்டையை பிடிச்சிருக்கிறா, சட்டையை டக்குன்னு கட்டிட்டு வெளில போயிடுறார். அவன் என்கிட்ட தப்பாக நடந்துக்கிறான் அப்படின்ட்டு சொல்லிடுவா அவ. கணவன் மனைவி சொல்கிறதானே கேட்பாங்க. ஸோ இவரை வந்து ஜெயிலில் போட்டுறாங்க. இங்கே முக்கியமான விஷயம் பாருங்கள், எங்கேயுமே சகோதரர்களை பற்றி தவறாக எஜமானன்கிட்டையும் சொல்ல, எஜமானியை பற்றி தவறாக எஜமானன்கிட்டையும் சொல்லலை. சொல்லியிருந்தால் மேபி தப்பிச்சு கூட இருக்கலாம். ஆனால் அவர் புரிஞ்சுக்கிறார், நம்ம ஏதோ பாவம் முன் ஜென்மங்களில் செஞ்சுருக்கிறோம், ஆனால் தான் இந்த மாதிரி சகோதரர்களுக்கு பிறந்திருக்கிறோம், இந்த மாதிரி எஜமானிக்கிட்ட மாட்டியிருக்கிறோம் அப்படின்னு புரிஞ்சுட்டு அங்கே ஜெயிலுக்கு போகிறார். அங்கேயுமே வந்து நேர்மையாக தான் இருக்கிறாரு. அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும் இல்லையா, அவர் அந்த கனவின் விஷயங்கள் எல்லாம் ரகசியத்தை சொல்லுவார். இது வந்து பிற்காலத்தில் ராஜாவுடைய கனவை விடுவிக்கிறதுக்கு உதவியாக இருக்கிறதுனால ராஜா இவரை ராஜாவுக்கு ஈக்குவலாக வச்சுருப்பார். சுற்றி எல்லா இடத்துலையும் பஞ்சம் வருது. இவருடைய சகோதரர்கள்லாம் வராங்க சாப்பாட்டுக்காக. ஏன்னா இவர் சின்ன வயசுலேயே விற்றுட்டாங்க. இவர் பெருசான அப்புறம் அவங்களுக்கு அடையாளம் தெரியல, ஆனால் இவருக்கு தெரியுது அவங்கள. இப்போ நினைத்தாலும் அவர் பழி வாங்கலாம், ஆனால் பண்ணலை. என்ன சொல்கிறாரு? இது கடவுளின் சித்தம், நீங்கள் அப்படி பண்ணலைன்னா இந்த உயர்ந்த இடத்தை வந்து அடைஞ்சிருக்க மாட்டேன். அடையணுன்றதுக்காக இறைவனுடைய சித்தம், நீங்கள் வெறும் கருவி தான். மிகப்பெரிய ரகசியம் இது. மன்னிக்கும் பொழுது மட்டுமே, மன்னிப்புன்றதோட பிறரை மன்னிக்கிறதுனால நீங்கள் உங்களை தான் மன்னிச்சிக்கிறீங்க, அதை புரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம செய்த பாவத்திற்காக தான் அது வருது. அப்போ நீங்கள் அதை மன்னிச்சிக்கிறதுனாலையும் அந்த தண்டனை ஏற்றுக்கிறதுக்காகவும் உங்களுக்கு சன்மானம் எப்படி வருது பாருங்கள். ஸோ இது நம்ம ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும், பிரபலங்கள் வாழ்க்கை மட்டும் இல்லை, நம்ம ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலும் இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங்.